சர்வதேச வீரர் ஒருவர் எங்களோட ஊர்ல இருக்கிறார்.
Kasawatta மாணவர்கள் மத்தியில் பல வேலை திட்டங்களை உருவாக்கி கொண்டு வருகின்றது.
வழிகாட்டப்பட வேண்டிய சமூகத்தின் எதிர்கால தலைவர்கள் என்ற அடிப்படையில ஃபுட்பால், வாலிபால், cricket இது மூணுலையும் நாங்கள் சிறந்த பயிற்சியாளர்களை எங்களுடைய ஊருக்கு வரவழைத்து இதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது விதமான வாலிபர்கள் ஜப்பானில் தான் தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அவர்களை நாங்கள் மஸ்ஜிதிலிருந்து அப்படியான ஒரு வாலிப சமூகம் எங்களுக்கு இருக்கிறார்கள். எனவே அதனூடாக
ஹுதா மஹல்லாவின் இளைஞர்களை வழிநடத்துவதில் சிறந்து விளங்கக்கூடியவர்.
வாலிபர்கள் என்று வார நேரம் அவர்கள் கட்டாயமாக வழிகாட்டப்பட வேண்டிய சமூகம். நாங்கள் அவர்களோடு தோளுக்கு மேல கை போட்டு பங்கு கொள்கின்ற நேரம் எங்களுடைய விஷயங்கள்ல கட்டுப்படக்கூடிய ஒரு நிலைமை.
மிகுந்த உற்சாகத்தோடும் வீர மனப்பான்மையோடும் Kasawatta Hudha Premier League துணிச்சலுடன் தனது அடுத்த கட்ட சீசன் போர் கிரிக்கெட் விளையாட்டுப் போட்டியினை உத்தியோகபூர்வமாக நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான விளையாட்டு வீரர்களை தேர்வு செய்யும் நிகழ்வு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே பதிமூன்றாம் திகதி அன்று அக்குரணை Kiyaso கேட்போர் கூடத்தில் ஒற்றுமையாக ஷியாம் மின்ஹாஜ் மௌலவி Kasawatta ஹுதா ஜும்மா மஸ்ஜிதுடைய பேஷ் இமாம் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் திகதி மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் கட்டுகஸ்தோட்ட ஸ்ரீ ராகுல காலேஜ் மைதானத்தில் விளையாட்டுப் போட்டி ஏற்பாடு செய்துள்ளது.
சகோதரர்களே, இதுதான் எங்களுக்கு நாங்க உலகத்துல வாழ்க்கையில படிக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம்.
இவையெல்லாம் நடந்தேறுவதற்கு ஷியாம் மின்ஹாஜ் மௌலவி அவர்களின் தலைமையும் வழிகாட்டல்களும் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றன.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்னை விட ஹப்ஸ் மிக அழகாக முறையாக நாட்டியிருந்தாரு. ஹப்ஸ் நாட்டுகளை பார்த்து எனக்கு பொறாமையாக இருந்துச்சு என்று ரசூலுல்லாஹ் போய் சொன்னாங்க. ஆசிரியர் ரெண்டு பேரும் இருக்கிற நேரம் அமீர் நாசபா சொன்னாங்க, கியாமத்தில் அவங்க நீங்க என்ன புடிச்சு கொடுத்துருவாங்க, உங்களுக்கு முன்னால் நான் ஒரு பெரிய வேலை செஞ்சிட்டேன்னு சொன்னாங்க. என்னன்னு கேட்டாங்க. உங்களை தெரிவு செய்யாம நான் ஹப்ஸை தெரிவு செஞ்சிட்டேன் சொன்னாங்க. அமீர் ஆசிரியர் அபூபக்கர் அவங்க, நான் அன்றைய நாளே நான் அவங்களை மன்னிச்சுட்டேன், நான் கபூல் செஞ்சு சொன்னாங்க. எனவே இது வந்து இதுதான் இந்த மனிதர்கள் மிகப்பெரிய இடத்துக்கு போறதுக்கு காரணம். இது அமீர் ஆசிரியர் எந்த ஒரு பெரிய ஆனாங்கன்னா இது பல காலத்துக்கு பின்னால எகிப்தினுடைய கவர்னராக மாறினார்.
இளைஞர்கள் அவரை பின்தொடர்ந்தும் கௌரவமாகவும் மரியாதையாகவும் அவரது வழியில் பயணிக்கின்றனர்.
இது உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு படிப்பினை. எகிப்தினுடைய
இந்த சிறப்பான ஏற்பாட்டை அக்குரணை Kasawatta யூத் கிளப் ஊடாக திட்டமிட்டு மிகச் சிறப்பாக செயல்படுத்தி வருகின்றமை என்பது ஒரு முக்கிய அம்சமாகும். இவர்களின் இத்தகைய சிறப்பான விளையாட்டுப் போட்டிகள் அரங்கேறுவதற்கு மக்களின் ஆதரவும் இளைய தலைமுறையினரின் மிக முக்கிய பங்களிப்பும் ஆகும். விளையாட்டுத் துறையில் சிறு வயதிலிருந்தே வீரர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற நோக்கில் Kasawatta ஹுதா மஹல்லாவாசிகள் முழு உற்சாகத்தோடும் செயல்பட்டு வருகின்றனர்.
நாற்பத்தி ஐயாயிரம் அவெஞ்சர்ஸ், நாற்பத்தி ஐயாயிரம் ஒரு தரம், நாற்பத்தி ஐயாயிரம் இரண்டு தரம், நாற்பத்தி ஐயாயிரம் மூணு தரம். அவெஞ்சர்ஸ் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு பெருமானவர்கள் எழுதுகிறார்கள். கூடிய முதலாம் இடத்தை மதிப்பீடு விலையில் முதலாவது
இது மாதிரியான நிகழ்வுகளை முன்னிறுத்தி வளர்ந்து வரும் இளைஞர்களை முன்மாதிரி இளைஞர்களாக உருவாக்க வேண்டும் என்று வெளிநாட்டிலிருந்து பல வாலிபர்கள் அவர்களது சொந்த செலவினங்களால் ஊர் நலனுக்காக பங்களித்துள்ளனர்.
அக்குரணை Kasawatta ஹுதா மஹல்லாவில் சிறந்த முறையில் விளங்கி கொண்டிருக்கும் உண்மையிலேயே இளைஞர்களை அழகான முறையில் வழிநடத்தி அவர்கள் பிளேயர்களை உருவாக்க வேண்டும், வெளிநாட்டு வரைக்கும் அவர்களுடைய ஆக்கப்பூர்வமான அவர்களுடைய திறன்களை வெளிப்படுத்த வேண்டும் என்ற வகையில் பல வேலை திட்டங்களை செய்து கொண்டு வரக்கூடிய நிலைப்பாட்டை அவதானிக்க முடிகின்றது.
இது உண்மையில் பாராட்டத்தக்கது.
அந்த வகையில் Kasawatta ஸ்போர்ட்ஸ் கிளப் என்ற ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கி அதன் மூலமாக ஹுதா Premier League என்ற ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் மூலமாக ஜூன் மாதம் பதினாலாம் தேதி பதினைந்தாம் தேதி நடக்க இருக்கின்ற cricket டூர்னமெண்ட்ல ஒரு சிறந்த ஒரு தேர்வினை இன்று நடாத்தி நிறைவுற்றன. அந்த வகையில் அதற்கு ஒரு நடுவராகவும் அதற்கு ஒரு தலைமைத்துவமாகவும் ஹுதா மஹல்லாவின் இளைஞர்களை வழிநடத்துவதில் சிறந்து விளங்கக்கூடியவர் என்ற வகையில் அவரோடு சில விடயங்களை இது சம்பந்தமான தெளிவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
உங்களுடைய இந்த மஹல்லாவுடைய இளைஞர்களை வழிநடத்தும் செயற்பாட்டில் எந்த அளவுக்கு எவ்வளவு காலமாக இதை செயற்படுத்த?
அல்ஹம்துலில்லாஹ், நாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ஒரு மஹல்லா Cricket Tournament என்ற அடிப்படையில் இரு இருப்பதை விட மஹல்லா ஒன்று கூடல் என்ற ஒரு முறையில இந்த கிரிக்கெட் போட்டியை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இதுல முக்கியமாக நாங்க எதிர்பார்க்கிற விஷயம் என்னென்றால், வாலிபர்கள் என்று வார நேரம் அவர்கள் கட்டாயமாக வழிகாட்டப்பட வேண்டிய சமூகத்தின் எதிர்கால தலைவர்கள் என்ற அடிப்படையில எங்களோட பள்ளி நிர்வாகம் நாங்கள் எப்பொழுதும் வாலிபர்களோடு ஒன்றாக இருந்து அவர்களுடைய ஆசைகள், ஆசாபாசங்கள், அவர்களுடைய இளமை காலத்தில் அவர்களுக்கு தேவையான விஷயங்களை மார்க்க அடிப்படையில வழிகாட்டி இன்று வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இந்த மஹல்லா ஒன்று கூடலை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம்.
ஆமா, எத்தனாவது முறையாக நடந்து
இது ரெண்டாயிரத்தி பதினாறுல நாங்க ஆரம்பிச்சோம். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஒவ்வொருவரும் சீசன் ஃபோர் இது வந்து அது வரைக்கும் செஞ்சு கொண்டு வாங்க.
சீசன் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தலைமைத்துவத்துக்கு கீழாக ஒரு நல்ல ஒழுக்க பண்பாடுள்ள ஒரு மாணவ செல்வங்களை உள்வாங்கிக் கொண்டு இளைஞர் குழு அணி என்றை நீங்கள் வழிநடத்தி போக என்பது அக்குரணையில் உண்மையிலேயே மற்ற ஊர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு முன்னணி வாய்ந்த ஒரு செயல் திட்டம் என்று நாங்கள் கருத முடியும். சொல்லக்கூடிய உங்களுடைய அனுபவம் ரீதியாக சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் ஏதாவது இருக்கு?
உண்மையில் அதிகமான பள்ளி நிர்வாகங்கள் என்னுடைய கருத்து, இப்படியான மஹல்லா ஒன்று கூடல்கள், வாலிப பிள்ளைகள் விளையாட்டு போட்டிகள் நடத்துகிற நேரம் கூடுதலான மஹல்லாக்களில் பள்ளி நிர்வாகங்கள் அதிலிருந்து தூரமாக இருப்பதை நான் பார்க்கிறேன். அது தூரமாக இருப்பதன் ஊடாக அந்த விளையாட்டு நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், ஒன்று கூடலாக இருக்கலாம், அதுல பிரதிபலன் அது மோசமானதாக அமையும். எனவே பள்ளி நிர்வாகங்கள் கட்டாயமாக இப்படியான வாலிபர்களுடைய நிகழ்வுகளோடு தங்களை அவர்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு அனுபவ ரீதியாக கண்டிருக்கிறேன். நாங்கள் அவர்களோடு தோளுக்கு மேல கை போட்டு அவர்களுடைய அந்த நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்கின்ற நேரம் எங்களுடைய விஷயங்கள்ல கட்டுப்படக்கூடிய ஒரு நிலைமை எங்களுக்கு தானாக உருவாகிவிடும். அதுக்கு பின்னால் அதை அந்த நிகழ்வுகளை, அந்த விளையாட்டு போட்டியை ஒரு ஆரோக்கியமானதாக, ஒரு முன்னுதாரணமிக்க ஒரு ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியாக எங்களால் அதை கண்டுகொள்ள முடியும். செய்து கொண்டிருக்கிறார்கள் உலமாக்கள், இல்லை என்றில்லை. இருந்தாலும் மஹல்லா ஒன்று கூடல் என்று வருகிறேன் கட்டாயம் உலமாக்கள் இவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும், தலைமைத்துவத்தை வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு ஆரோக்கியமான சமூகம் உருவாகும் என்பதை என்னுடைய அனுபவ ரீதியாக நான் கண்டொரு உண்மை.
உண்மையில் உங்களோட மஹல்லாவில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடத்துக்குள்ளால நீங்கள் உருவாக்கப்பட்ட இந்த செயல் திட்டத்தினால் மாணவர்கள், அதாவது யங்ஸ்டர்ஸ் வந்து எந்த அளவு வரைக்கும் போயிருக்கிறார்கள், ஏதாவது அல்லது இலங்கையில ஏதாவது சிறந்த போட்டி நிகழ்ச்சியில் போயிருக்கிறார்கள்?
ஆம், அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட வாலிபர்களை பொறுத்த வகையில மிச்சம் திறன் உடைய வாலிபர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய பாடசாலை மட்டத்திலிருந்து ஒரு முயற்சியை இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கின்றோம். திறமையுள்ள வீரர்களை இனம் கண்டு ஃபுட்பால், வாலிபால், cricket இது மூணுலையும் நாங்கள் சிறந்த பயிற்சியாளர்களை எங்களுடைய ஊருக்கு வரவழைத்து கிட்டத்தட்ட ரெண்டு வருடமாக அந்த ஒரு செயற்திட்டத்தையும் ஆரம்பித்திருக்கிறோம்.
மாஷா
எங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய திறமை வாய்ந்த வீரர்களை சர்வதேச ரீதியாக நாங்கள் அவர்களை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு முயற்சி. ஒரு சர்வதேச வீரர் ஒருவர் எங்களுடைய ஊர்ல இருக்கிறார், டென்னிஸ் விளையாட்டு வீரர் ஃபஹட் என்று சொல்லக்கூடியவர், இலங்கை மட்டத்துல ரேங்கிங்ல முதலாவது இருக்கக்கூடியவர், ஒரு Kasawatta ஜம்ஜம் மஹல்லாவை சேர்ந்தவர். அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு வீரர்.
மாஷா அல்லாஹ்.
அப்படியான வீரர்களை உருவாக்க வேண்டும் என்ற முயற்சியும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இதுக்கான நட்பணிகளை வெளிநாட்டிலிருந்து இதுக்கான இளைஞர்களை முன்னோக்கி செல்ல வேண்டும், இளைஞர்கள் விளையாட்டுத் துறையில் மேலோங்க செய்ய வேண்டும் என்ற நட்பணிக்காக வேண்டி உதவி செய்யக்கூடியவர்களும் இருக்கிறார்களா?
ஆம், கட்டாயம். Kasawatta பொறுத்த வகையில் தொழில் ரீதியாக பார்க்கின்ற நேரம் ஜப்பான் நாட்டிலே தான் எங்களுடைய Kasawatta வாலிபர்கள் நிறைய இருக்கிறார்கள். நிறைய என்று சொல்வதை விட நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது வீதமான வாலிபர்கள் ஜப்பானிலே தான் தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்,
அவர்களை நாங்கள் மஸ்ஜிதிலிருந்து நிர்வாகம் என்ற ரீதியில் வழிகாட்டி கொண்டிருக்கிறோம். விளையாட்டு போட்டிக்கு மட்டுமல்ல, ஊருடைய எல்லா விஷயங்களுக்காகவும் தங்களை அர்ப்பணித்து பொருளாதார ரீதியில மட்டுமில்லை எல்லா விஷயங்களையும் ஒத்துழைக்கக்கூடிய ஒரு சமூகத்தை நான் கொண்டிருப்பது உண்மையில் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அப்படியான ஒரு வாலிப சமூகம் எங்களுக்கு இருக்கிறார்கள். எனவே அதனூடாக இந்த விளையாட்டு போட்டிகளாக இருக்கேலும், மஹல்லா ஒன்று கூடலாக இருக்கேலும், பள்ளிவாசல் சம்பந்தமான தேவைகளாக இருக்கேலும், எல்லா விஷயங்களுக்கும் அவர்கள் நூத்துக்கு நூறு எங்களோடு ஒன்றுபட்டு ஒத்தாசையாக இருக்கிறார்கள்.
மாஷா அல்லாஹ். ஒரு சிறந்த தெளிவை, சிறந்த விளக்கங்களையும் எங்களுக்கு வழங்கிய ஷியாம் மௌலவி அவர்களுக்கு இவ்விடத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய அக்குரணையில் ஒரு சிறந்த ஒரு எழில்மிகு நகரமாகும். இது இலங்கையின் முன்னணி வாய்ந்த நகரம். ஏ நைன் பாதையில் ஒரு சிறந்து விளங்கக்கூடிய ஒரு முஸ்லிம் நகரம். இந்த நகரத்தில் பல வேலை திட்டங்களை நாங்கள் செயல்படுத்த வேண்டும். அந்த வகையில் இளைஞர்களை வழிநடத்தும் பணியில் இந்த Kasawatta இருக்கக்கூடிய ஹுத்தா மஹல்லா இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒன்று திரண்டு சிறந்த விளையாட்டு வீரர்களாக உருவாகி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இதே போன்று எல்லா ஊர்களிலும் நாங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக் கொள்கின்றோம். உங்களுடைய ஊர்களிலும் இது மாதிரியான செயல் திட்டங்களை செய்வதன் மூலமாக சிறந்த இளைஞர்களை உருவாக்க முடியும், சிறந்த ஒரு எதிர்காலத்தையும் உருவாக்க வேண்டும் முடியும் என்று சொல்லிக்கொண்டு நிறைவேற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
இவ்வாறான சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கும் ஏற்பாடுகளை எங்கள் wise media ஊடகம் வெறும் போட்டியாக கருதாமல் இது ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கும் பவனி என்றே கருதுகின்றோம்.